ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கங்க. இது என்ன ஃபங்க்ஷன்னு தானே பார்க்குறீங்க, என்ன திருவிழான்னு தானே பார்க்குறீங்க? ஆமாங்க, எங்கள் சின்னாலப்பட்டியில் வந்துட்டு ரொம்ப பாரம்பரியமான ஒரு திருவிழா தான், ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு திருவிழா தான் இது. வந்துட்டு இதில் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு திருவிழா. ஏன்னா நம்ம எல்லா ஊர்கள்லையும் வந்துட்டு எல்லாரும் சேர்ந்து தான் நம்ம திருவிழா கொண்டாடுவோம். ஆனால் இங்கே என்ன ஒரு ஸ்பெஷல் இருக்குன்னா, ஜனவரி மாதத்தில் வந்துட்டு தை மாதம் அப்போ வந்துட்டு இந்த ஸ்ட்ரீட்டு, ஒவ்வொரு ஸ்ட்ரீட் இருக்குங்கல்ல, அந்த ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுக்கும் வந்துட்டு சாமி கும்பிடுன்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. மாரியம்மன் திருவிழா இது. இது வந்துட்டு ஏழு நாளைக்கு முன்னாடியே, திருவிழாக்கு ஏழு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த முளைப்பயிர் இருக்குங்கல்ல, அதெல்லாம் வந்துட்டு விரதம் இருந்து அந்த முளைப்பயிர் பராமரிக்கிறது, அது போட்டு வளர வைக்கிறது, அந்த ப்ராசஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கும். அப்போ வந்துட்டு ஏழு நாளைக்கு முன்னாடி காப்பு கட்டுறதும் இருக்கும். இந்த காப்பு கட்டினவங்கெல்லாம் வந்துட்டு விரதம் இருந்து எட்டாவது நாள் வந்துட்டு ஃபங்க்ஷன், இந்த மாரி வந்துட்டு ஒரு திருவிழா நடக்கும். ஸோ எட்டாவது நாள் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த முளைப்பயிறு இந்த எட்டு நாளைக்கும் வந்துட்டு ஈவினிங் ஈவினிங் பூஜை நடக்கும். பூஜை நடந்து இந்த முளைப்பயிருக்கெல்லாம் வந்துட்டு கும்மி அடிப்பாங்க. கும்மி அடித்து பாட்டு படிப்பாங்க. பாட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு பூஜை போட்டுட்டு பிரசாதம், அந்த எட்டு நாளைக்கும் பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த பிரசாதம் கொடுத்து முடிச்ச உடனே எட்டாவது நாள் வந்துட்டு இந்த மாதிரி மறுபடியும் கும்மி அடித்து அங்கிருந்து அங்கிருந்து கோயிலுக்கு எடுத்துட்டு போயிட்டு அங்கே சாமி சிங்காரிச்சு அங்கேருந்து கொண்டு வந்து நாங்கள் இங்கே வந்துட்டு ஒரு அம்மா அம்மனுக்காகவே வந்துட்டு ஒரு குடிசை போட்டு வச்சுருப்போம். அந்த குடிசையில் வந்துட்டு உட்கார வச்சுருப்பாங்க. உட்கார வச்சுட்டு ஊருக்காரங்கெல்லாம் வந்துட்டு எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு அப்புறமா மதியம் அன்னதானம் இருக்கும். அன்னதானம் வந்துட்டு சாப்பிட்டு எப்பவுமே மூணு வேளையும் இருக்குது. மார்னிங், மதியம், நைட்டு மூணு வேளையுமே இருக்கும். இது ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குங்க. ரொம்ப என்ன சொல்கிறது, மனசு நிறைவாக இருக்கும். இந்த முளைப்பயிறு எதுக்கு போடுவாங்கன்னா, அம்மா நம்ம ஊருக்குள்ளே இருக்கிறாளா, நம்ம செழிப்பாக இருக்கிறோமா அப்படின்றது ஒரு அறிகுறிக்காக தான் இதை போடுவாங்களாம், தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் போடுவாங்களாம். எனக்கு வந்துட்டு இந்த திருவிழா வந்துட்டு எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. ஏன்னா வந்துட்டு நான் இந் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்துட்டு இந்த திருவிழாவில் கலந்துக்கிறது. இந்த திருவிழா நடக்க சொல்லும்போது ஒவ்வொரு வாட்டியும் நான் வந்துட்டு ஊருக்குள்ளே இருக்க மாட்டேன். நான் வந்துட்டு ஏதாச்சும் வேலை விஷயமா போயிடுவேன் நான். ஆனால் இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இந்த திருவிழாவில் நான் கலந்துக்கிறது. வாங்க, எனக்கு தெரியாத டீட்டெயில்ஸு நான் இந்த திருவிழா பாரம்பரியமாக வந்துட்டு கடைப்பிடிப்பாங்களா அவங்க கிட்ட கேட்டு டீட்டெயில்ஸு நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாரும் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா சாமி அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, ஸோ அதை வேற வெயிட் பண்ணணும். வாங்க அங்கே கிட்ட போயிட்டு கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்குள்ளே பாப்பாவும் வந்துட்டா வீடியோக்குள்ளே.
வணக்கங்க. இது எங்கள் ஊர் சின்னாளப்பட்டியில் நாங்கள் காலங்காலமாக கும்பிட்ற தெருசாமி கும்பிடுன்னு ஒரு திருவிழாங்க. ஒரு வாரத்துக்கு முதலே எல்லாரும் கும்பிட்டு கங்கணம் கட்டி முளைப்பயிறு போட்டு வாரம் பூரா விரதம் இருந்து கும்மி அடித்து நல்லா சிறப்பாக கொண்டாடுவோம். இன்றைக்கி தான் ஃபைனல் கும்பிடு. கரகம்லாம் நல்லா சிங்காரித்து முளைப்பயிறு எடுத்து கும்மி அடித்து நல்லா தெரு ஊர் சுற்றி கொட்டடித்து நல்லா வந்து சாயந்தரம் வரைக்கும் நல்லா கொண்டாடுவோங்க. சாயந்தரம் அம்மனை ஆற்றுல கரைச்சிருவோம். இதுதான் இந்த இதோட இது. காலையில் எல்லாம் அன்னதானம், மதியம் அன்னதானம், நைட்டு எல்லாமே சிறப்பாக நடக்கும் எங்கள் ஊரில். நீங்களும் வாங்க, எல்லாரும் கலந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் மட்டும் அந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு தெருக்கள் இருக்கும். அந்த இரநூறு தெருக்களையும் ஒவ்வொரு வாரம் அது செவ்வாய்க்கிழமைகளை தான் இது கும்பிடுவோம். முதல் செவ்வாய்க்கிழமை சாட்டுவோம், மறு செவ்வாய்க்கிழமை அதை வந்து கரகம் எடுத்து அந்தந்த தெரு மக்கள் கொண்டாடுவாங்க.
சாட்டுன்றது எப்படிக்கா?
அதாவது அம்மனை கா கா இதில் வைப்பாங்க இல்லையா, அதாவது வந்து காப்பு கட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஆமாம், ஒரு வாரத்துக்கு முதல்லையேவும் அப்படிங்கும்போது செவ்வாய்க்கிழமை தான் காப்பு கட்டுவோம், மறு செவ்வாய்க்கிழமை கும்பிடுவோம்.
காப்பு கட்டு. ஓகே. ஆ ஆ ம்
அதுக்கு முதல் நாளே எல்லாரும் இது பண்ணி பயிர் போட்டுருவோம்.
ம் முளைப்பயிறு.
சரிங்களா, முளைப்பயிர் போட்டுருவோம்.
ம்
போட்டு அப்போ இருந்து எல்லாருமே விரதம் இருப்போம்.
ம்
இது வந்து ஃபைனலாக எட்டாவது நாளில் நடக்கிற ஒரு திருவிழா.
ஆ ம் ஆ தென்னம்பாளையம்.
இன்னைக்கு கரகம் ஜோடிப்போம், பூலையே கரகம் ஜோடி, தென்னப்பாளையம், தென்னப்பாலை பாலை, அந்த பாலை தென்னைப்பாலை வச்சு அம்மனை வந்து வேப்ப இலை பூவெல்லாம் வச்சு நல்லா கரகம் ஜோடிச்சு அம்மன் முகப்பு வச்சு வரும்.
அது பாலை பாலை. ஓகே. ஆ ம் ஆ ஓகே.
இதே மாதிரி இந்த தெருவில் மட்டும் இப்போ நடக்கிறது மட்டும் இல்லைங்க, எல்லா தெருக்களையும் இந்த ஊரை எடுத்துக்கிட்டா எல்லா தெருவுலையும் கும்பிடுவாங்க.
ஒவ்வொரு தெருவுக்கும் ஆ
எல்லாருமே தை மாசமே கும்பிட்டுருவாங்க. இந்த திருவிழா வந்து தையில எந்தெந்த தேதியோ அந்தந்த வருஷ பிரகாரம் கும்பிட்டுருவாங்க.
ஆ ஆ
நாங்கள் கொஞ்சம் எல்லாமே நம்மது கொஞ்சம் தள்ளி இருக்கிறனால அங்கே வந்து ஆள்கள் வந்து கொஞ்சம் கம்மி.
ஆ ஆ
அதுக்காக நாங்கள் கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கோம் மாசியில்.
ம்
இங்கே இன்னும் சில தெருக்கள்லையும் இது மாதிரி கும்பிடுறாங்க.
ம்
அதே மாதிரி தான் இருக்குது. இது பாரம்பரியமாக எங்கள் முப்பாட்டங்காலத்துலேருந்து இதை இப்படி கும்பிட்டு வர்றோம்.
ம் ம்
ஆனால் எல்லாருக்கும் சுகமாக தான் இருக்கிறோம், யாருக்கும் எந்த ஒரு குறைபாடும் இல்லை.
ம் ம் இந்த முளைப்பயிர் வந்துட்டு சித்ரா திருவிழாக்கும் போடுறாங்க. அதே போல வந்துட்டு எல்லாம்
காளியம்மனுக்கும் சவுடீஸ்வரி அம்மனுக்கு எல்லா தெய்வத்துக்கும் போடுவாங்க.
ஆ
முளைப்பயிருங்கிறது அம்மன் எப்படி அந்த தெருவில் அந்த ஊரில் வாழ்கிறாங்கிறத காட்டுறதுக்கு தான் அந்த இருக்குது.
செழிப்பா இருக்கிறதுக்காக. ஆ
அந்த அம்மா அந்த ஊரில் தான் இருக்காங்க, செழிப்பாக இருக்காங்கங்கிற எடுத்து காட்டுறது தான் அந்த முளைப்பயிர் போடுறது.
ஆ முளைப்பயிறு. ஓகே.
இது வந்து இப்போ இருக்கிற காலத்தில் டவுனில் நடக்கிறதுலலாம் இப்படி செய்கிறாங்களா என்னான்னு தெரியலைங்க.
ஆ ஆ
இது வந்து பூரா கிராமம். இன்னமும் வயசானவங்க நூறு வயசு தொண்ணூத்தஞ்சு வயசு வாழ்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து இதை கொண்டாடி வர்றாங்க.
ம்
பெரியவங்க தான் போட்டு எல்லாம் பார்த்து செய்வாங்க. ஒரே இடத்துல தான் இந்த பயிர் போடுற விசேஷம் நடக்குங்க. எல்லாரும் ஒரே இடத்துல ஒரு பதினஞ்சு இருபது முப்பது முளைப்பயிர் போட்டு நூற்று கணக்கில் கூட போடுவோம்.
ம் ஓ ம் ம்
ஒரே இடத்துல தான் போடுவோம். போட்டு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கொண்டாடுவோம், ஒத்துமையாக இருப்போம்.
ம்
ரொம்ப நன்றிங்க.
சரிக்கா, நன்றிக்கா. இந்த முளைப்பயிறு எடுக்கிறது இந்த ட்ரெடிஷ்னலாக சம்பிரதாயத்துக்கெல்லாம் நான் வர்றது நான் புதுசு தான், நான் நியூ ஜாயிண்ட்டு தான். இது வரைக்கும் நான் வந்ததில் ஒன் ஒன் டைம் எடுத்திருக்கேன். அது வந்துட்டு அது என்னன்னே தெரியாமல் எல்லாரும் எடுக்கிறாங்களே அப்படின்றதுக்காக நான் எடுத்திருக்கேன். இந்த ஊருக்கு வந்த புதுசில் திடீர்னு வந்துட்டு எடுங்க அப்படி முளைப்பயிர் அதிகமாகிடுச்சு எடுங்கன்ற சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் நான் எடுத்தேன். ஆனால் இது டீட்டெயில்ஸு இன்னும் அரைக்குறை தான், எனக்கு முழுசாலாம் எனக்கு தெரியாது, அரைக்குறையாக தான் தெரியும். இருந்தாலும் நியூ ஜாயிண்ட்டுன்றதுனால இந்த வருஷம் நான் சேர்ந்துக்கிட்டேன். ஸோ வந்துட்டு எனக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ நம்ம பாரம்பரியம், நம்ம ட்ரெடிஷ்னல் இது வந்துட்டு அழிஞ்சு போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோவே எடுத்து போடுறேன். நான் பாருங்க, சாமி இப்படி தான் வந்து சிங்காரிப்பாங்க, ச அலங்காரம் பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மஞ்சள் தான். இது ஒரு கலசத்து மேலே வச்சு தான் வந்துட்டு அலங்காரம் பண்ணுவாங்க. அந்த கலசத்துக்குள்ளே வந்துட்டு நிறையா காசெல்லாம் போட்டு சாமி வேண்டி ஃபுல்லாக மஞ்சளால் மட்டும்தான் வந்துட்டு அலங்காரம் பண்ணுவாங்க. பாருங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணி நான் காமிக்கிறேன். நான் இது அலங்காரம் பண்ணிட்டு பிறப்போ நான் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்க. இப்போ வந்துட்டு அலங்காரம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஃபைனலாக இப்படி தான் இருக்கும். அம்மனோட அலங்காரம் வந்துட்டு ஃபைனலாக இப்படி தான் இருக்கும். அலங்காரம் எல்லாம் முடிஞ்ச உடனே வந்துட்டு சாமிக்கு வந்துட்டு கண்ணு திறப்பாங்க. கண்ணு திறந்த உடனே வந்துட்டு கற்பூர தீபாத்தனை ஏற்றி இறக்கிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு சாமி இங்கேருந்து ஊர்வலமாக கொண்டு போவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கற்பூரம் ஏற்றி இறக்க சொல்லும் போதே சில பேருக்கு வந்துட்டு அருள் வந்துட்டு சாமி ஆடுவாங்க. இவங்க எல்லாரும் தான் சேர்ந்து இந்த திருவிழா எடுத்து நடத்துவாங்க. இவரு தாங்க சாமி வந்து ஊர்வலமாக கொண்டு வருவார். இங்கே சாமி வந்து அருள் வந்து ஆடிட்டு இருக்காங்க. ஸோ அதை எதுவுமே நான் ஃபோக்கஸ் பண்ணி நான் எடுக்கலை. நான் இங்கே பாருங்க, சாமி வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற அறிகுறி தான் வந்துட்டு இது.
இந்த மாரி திருவிழாலாம் உங்கள் ஊருக்குள்ளே என்னென்ன திருவிழா நடக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்னோடய கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாரி ட்ரெடிஷ்னலான ஒரு வழிமுறைலாம் வந்துட்டு கிராமத்தில் மட்டும்தாங்க ஃபாலோ பண்ணுறாங்க. சிட்டி சைடில் யாருமே ஃபாலோ பண்ணுறதில்ல. பட் இது வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த வருஷம்தான் நான் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த திருவிழா நான் அட்டன் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஃபைனலாக இப்படி தான் கொண்டு போவாங்க, ஊர்வலம் இப்படி தாங்க கொண்டு போவாங்க. அம்மனுக்காகவே வந்துட்டு ஓலை குடிசை மாரி கட்டி வச்சுருப்பாங்க. அம்மா வந்துட்டு அலங்காரம் பண்ணி கொண்டு போகிறோம்ல, அது வந்துட்டு உட்கார வைக்கிறதுக்காக வந்துட்டு இப்படி தான் கொண்டு போவாங்க. இந்த திருவிழாக்கு இந்த ஊர்லேருந்து வெளியே போயிட்டு வேலை செய்கிறவங்க, இல்லை வெளியே ஊருங்களில் தங்கியிருக்கவங்க கண்டிப்பாக இந்த திருவிழாக்கு எல்லாருமே வந்துடுவாங்க. வந்து கண்டிப்பாக இந்த திருவிழா அட்டன் பண்ணுவாங்க. ரொம்ப புதுசாக இருந்தது எனக்கு. எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப ஜாலியாக இருந்தது. இன்னும் இப்போது எங்கள் டீமில் வந்துட்டு யாரும் இன்னும் டான்ஸ் ஆடலை. ஆனால் டான்ஸ் ஆடியெல்லாம் வந்துட்டு முளைப்பயிறு தூக்கிட்டு வருவாங்களாம். நான் அது இன்னும் நான் பார்க்கல. பார்த்துருந்தா நான் கண்டிப்பாக நான் வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். நான் ஃபைனலாக வந்துட்டு அம்மன் வந்துட்டு அலங்காரம் பண்ணி ஊர்வலமாக கொண்டு வந்துட்டாங்க. நான் இது ஃபுல் வீடியோ எடுத்திருக்கணும். அந்த குடிசையில் அம்மன் வந்து உட்கார வைக்கிறது, அதுக்கப்புறமா அன்னதானம் போடுவாங்க, அந்த வீடியோ அதெல்லாம் எடுத்திருக்கணும். என்னால் எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனு. ஸோ நான் ஃபைனலாக அப்படியே போயிட்டேன். நைட்டு வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்துட்டு கும்மி அடித்து இந்த முளைப்பயிர் வந்துட்டு கிணத்துல வந்துட்டு கரைப்பாங்க. அம்மனும் அம்மனும் வந்துட்டு கிணத்துல கரைப்பாங்க. ஸோ ஃபைனலாக இதுதான் வந்துட்டு கும்மி அடிக்கிறது. கும்மி அடித்து இப்போ வந்துட்டு நாங்கள் முளைப்பயிரெல்லாம் எடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம். இப்போ வந்துட்டு கிணத்தடியில் தான் வந்துட்டு இப்போ பூஜை பண்ணுவாங்க.
ஏப்பா இதில் இருக்கிறதா வித்தாச்சா?
இப்போ பூஜை பண்ணிட்டு எல்லார் கையில் இருக்கிற காப்பு எல்லாருமே வந்துட்டு கைட்டிடுவாங்க. கைட்டி வந்துட்டு இப்போ முளைப்பயிரை கூட வச்சு எல்லாரும் வந்துட்டு கிணத்துல வந்துட்டு கரைச்சிடுவாங்க. கரைச்சிட்டு அந்த மஞ்சளும் அந்த கலசத்தில் இருக்கிற காயின் போட்டிருப்பாங்கல்ல, காசு போட்டிருப்பாங்க, அந்த காசு வந்துட்டு எல்லாருக்குமே கொடுப்பாங்க. அந்த காசு வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டு பீர்வாக்குள்ளே வச்சுப்பாங்க. சில பேர் வந்துட்டு பூஜை ரூமில் வச்சுட்டு பூஜை பண்ணுவாங்க. ஃபேமிலியும் வந்துட்டு செல்வாக்காவோட இருக்கிறதுக்காக தான் அந்த காசு கொடுப்பாங்களாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் முடிஞ்சால் நெக்ஸ்ட் இயரில் வந்துட்டு ஃபுல் லென்த்தாக ஸ்டார்ட்லேருந்து லாஸ்ட் வரையும் நான் அந்த வீடியோ எடுத்து போடுறேன். ஓகேங்களா? Bye friends.